கேட்டா அவருக்கு தெரியாது, அவர் இந்த கைதெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல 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 அவருக்கு அரசியல் ஆசை வந்துருச்சு. சேப்பாக்கத்தில் நிக்க போறாரு. யாருக்கு எதிராக?
அமைச்சர் உதயநிதிக்கு எதிராக.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறுல நானும் விஜய் தாயா அரசியல் ஆட்டுக்கால் சேரவன முதலமைச்சர் ஆயிடுவானா? எத்தனை முதலமைச்சர் என் நாட்டில் வர்றது? கொடநாடு கொலை வழக்கு இன்னும் தோட்டப்படவே இல்லை. அதை அதை விசாரிக்கணும்னு திமுக அழுத்த கூட, திமுக எதுக்குறீல்ல? நீ நியூஸ் ரிப்போர்ட்டரா? அதிமுகவுடைய அசைன்மெண்ட்டுக்காக நீ வேலை பார்க்குற நீ அதிமுக பேச்சாளரை தவிர ஊடகவியலாளர் இல்லை. ஃபெலிக்ஸும் இவரும் ரெண்டு பேரும் தான் சாக்ரடீஸ் அரிஸ்டாட்டில். ஃபெலிக்ஸும் சவுக்கும் தான் தமிழ்நாடு அரசியலை கரைச்சி குடிச்சு சாப்பிட்றவங்க எடப்பாடிக்காக.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மூத்த பத்திரிகையாளர் சவுக்கு மீடியாவின் சிஇஓ savukku sankar அவர்கள் சமீபத்தில் கைதாகி இருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு போடப்பட்டுள்ளது. அவர் வந்து அடுத்த முறையா குண்டர் சட்டம் பாய போகுது, அவருடைய வழக்கு பின்னணி பெருசா போகும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குதுயா? இப்ப சவுக்கு அவர்களுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன நடக்கும்?
இல்லை, சவுக்கை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் இது வரைக்கும் அவர் கோவப்பட்டதே இல்லை. போன முறை சிறையில் இருக்கும்போது கூட மூ ரெண்டு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா,
ரெண்டு நிலுவையில் இருக்கும்போது அவரை மீண்டும் அந்த குண்ட சட்டத்தில் அடைச்சிருக்கலாம், ஜெயிலில் போட்டிருக்கலாம். அந்த வழக்கெல்லாம் அவங்க வாரண்ட் பெண்டிங் இருக்கு. ஆனால் ஒன்றும் செய்யலை. ஏன்? முதலமைச்சர் பெருந்தன்மையை விட்டார். இந்த முறை ஏடிஜிபி அருண், ஏடிஜிபி அருணை பாலியல் ரீதியாக பல காவல் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஏசின்னு அத்தனை பேரை பாலியல் ரீதியாக பயன்படுத்திக்கிறாரு. இவரை லவ் பண்ணுறாங்க. ஏன்? பதவி உயர்வுக்காக லவ் பண்ணுறாங்கன்னு அந்த பெண்களை இழிவுபடுத்தினது மன்னிக்க முடியாத குற்றம். ஆ அப்போ அந்த அந்த பெண்களுக்கு கணவர் இருப்பாங்கல்ல, ஆ சகோதரர் இருப்பான்ல, அப்போ அண்ணன் தம்பி இருப்பான்.
கண்டிப்பா.
அவர்கள் அவர்களெல்லாம் போலீஸ் வேலைக்கு போனீங்கன்னா அவங்க பூரா யாரு யா யாருடைய உயர் அதிகாரிகளுடைய பாலியல் இச்சைக்காக இவர்கள் வேலைக்கு போறாங்கன்னு பார்க்குற மனநிலைமை வருமா வராதா?
கண்டிப்பா.
ஆ அப்போ இதை ஒரு ஊடகவியலாளர் நீ சொல்றேன்னா நீ உண்மையான ஊடகவியலாளர் தான். உனக்கு நீ அதிமுகவுடைய வாடகை பேச்சாளராக மாறி போயிட்ட. ஆ ஏன் எடப்பாடி கொடநாடு கொலை வழக்கு இன்னும் தோட்டப்படவே இல்லை. அதை அதை விசாரிக்கணும்னு திமுக அழுத்த கூட, திமுக எதுக்குறீல்ல?
அந்த அந்த வழக்கு விசாரிக்கணுமையா. ஓம் பிர்லா எப்படி, அதே போல இன்னொரு கணக்காளர், இப்படி ஒரு மூணு மர்டர் நடந்திருக்கு. கொள்ளையடிக்க ஆ கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, ஒட்டைக்கப்பட்டிருக்கு.
கொடநாடுல
ஜெயலலிதாவுடைய அந்த மாளிகை இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்படலை. ஆ அங்கிருந்து டாக்குமெண்ட் களவா கள களவா களவா போயிருக்கு. அதை எடுத்துக்கொண்டு போனவன் ஒருத்தன் செத்து போயிட்டான். இப்படி பல வழக்கு இருக்கு. வாளையாறு மனோஜ், அவன் குடும்பம் பூரா லாரி ஏற்றி அவன் மட்டும் தப்பிச்சான், குடும்பம் குடும்பம் குட்டியெல்லாம் செத்து போச்சு. இருக்கா இல்லையா அந்த வழக்கு?
கண்டிப்பா.
ஆ அதை விசாரிக்க சொல்லி நீ ஏன் கேட்கல? திமுக ஐயோ அது விசாரணை நடவடிக்கை எடுங்கய்யா. அப்போ அதிமுகவுடைய நீ நியூஸ் ரிப்போர்ட்டரா திமுகவையும் பேசுற, அதிமுக பேசுற, bjp எல்லாம் எங்க குற்றம் நடக்குதோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவன் தான் ஊடகம். ஊடரித்து போறவன் தான் ஊடகம். அதை நீ செய்யணுமா இல்லையா? அது முதலமைச்சர், நமக்கு முதலமைச்சர், ஓட்டு போட்டவனுக்கு போடாதவன் எல்லாம் முதலமைச்சர். உரிமையில பேசுவது எந்த வகையில் நியாயம்? ஆ குடும்பத்தை பேசுவது என்ன நியாயம்? குடும்ப பெண்களை பேசுவது எந்த வகையில நியாயம்? இது எல்லாமே எல்லை மீறிய செயல். அப்போ அதிமுகவுடைய அசைன்மெண்ட்டுக்காக நீ வேலை பார்க்குற நீ அதிமுக பேச்சாளரை தவிர ஊடகவியலாளர் இல்லை. நீங்க ஏடிஜிபி அருண் போய் அழுகிறார், என்னை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, போலீஸ் பெண்களையும் கேவலப்படுத்துறான், நடவடிக்கை எடுத்து ஆகணுங்கிறார். இதுவரை அமைதி காத்த முதலமைச்சரை சரிப்பா சிக்னல் கொடுத்துறாரு நடவடிக்கை எடுக்க சொல்லி. இதுதான் அந்த வழக்கு.
இல்ல
இவரை இவர் தப்பி ஓடுறாரு. எங்க ஓடுறாரு இவரே? இந்த இந்த கைதை எதிர்பார்த்தே இருக்காருங்க. இந்த கைதை எதிர்பார்த்தே இருக்கார். நான் என்னுடைய கணிப்புப்படி
கேட்டா அவருக்கு தெரியாது, அவர் இந்த கைதெல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்ல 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 அவருக்கு அரசியல் ஆசை வந்துருச்சு.
விரைவில் கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்காரு.
ஆஹ் அப்போ பப்ளிசிட்டி வேணுமில்ல. இப்ப சவுக் சவுக் எல்லா பத்திரிக்கை எழுதுறானே.
நாலு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா பெரிய ஆயிடலாம், அரசியல் பண்ணோம்னா தானா வந்துடும்.
ஆஹ் அதுதான். நீங்க சேப்பாக்கத்தில் நிக்க போறாரு. யாருக்கு எதிரா?
அமைச்சர் உதயநிதிக்கு எதிராவா?
ஆஹ் தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஆறுல நானும் விஜய் தாயா அரசியல். ஏன்னா யூடியூப் பார்க்குற முறை ஓட்டு போட்டுருவானா? ஆ சமையல் செய்வது எப்படி மூணு லட்சம் பேர் வியூவர்ஸ் வர்றான். ஆ சில்லி சிக்கன் செய்வது எப்படி ரெண்டு லட்சம் பேர் வர்றான். சில்லி கோபி எப்படி ஸ்பைசியாக செய்வது ஒரு லட்சம் பேர் வர்றான். அவ்வளோ பேர் ஓட்டு. எத்தனை முதலமைச்சர் என் நாட்டில் வர்றது? எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு யூடியூப் சேனல் இருக்கு. ஆட்டுக்கால் சூப் செய்வது எப்படி அது ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறான். ஆட்டுக்கால் செய்யறவன முதலமைச்சர் ஆயிடுவானா? எலெக்ஷன் தான் ஓட்டு போட்டுருவானா? ஆ
இல்ல இருந்தாலும் அந்த ஒவ்வொரு துறையிலையும் பின்புலம் இருக்கிற மாதிரியே பேசுவாரு.
இல்லைங்க, எல்லாருக்கும் எல்லா பின்புலம் இருக்குங்க. ஆர்டிஐல போட்டால் முதலமைச்சர் அலுவலகத்தில் என்ன நடக்குது, பிரதமர் அலுவலகத்தில் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியாதா? ஆர்டிஐ போட்டா எல்லா இது எல்லா இன்னைக்கு உலகமே ஒரு செல்போனுக்குள்ள வந்துருச்சு.
யாரும் எதையும் மறைக்க முடியாது. எதையும் எல்லா பக்கமும் என்ன இருக்கு? கேமரா இருக்கு, செல்போனை நீங்க டவரு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை கண்டுபிடிச்சிடலாம். ஆ உலகம் பூராமே ஒரே கேமராவா இருக்கு. சேட்டலைட் இருந்து உங்க மோட்டார் சைக்கிள் நம்பர் எழுத்தரலாம், எந்த ஊருக்கு போறீங்க எங்க வர்றீங்கன்னு பதிவு இருக்கு. அப்போ இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த பிறகு சவுக்கு என்ன நினைக்கிறாரு? தன்னை தவிர யாருமே இந்த ஊடக அரசியல் தெரியாதுன்னு நினைக்கிறாரு. அதே முதல்ல தப்பு. உங்களை தவிர யாருமே திமுகவை பேசுவதற்கு தகுதி இல்லை. நான் தாயா திமுகவை கண்டிக்கிறேன்.
நான் தான் சிஎம் போய் பார்த்தேன், பக்கத்திலே உதயநிதி இருந்தாரு அப்படிலாம் பேசுறாருல்ல.
ஆ ஆ அதாவது என்னை பத்தி பேசுவா, என் மகனை பத்தி பேசாத, இப்படி வேண்டுகோள் விடுத்தா விடுத்தா சொல்ல நான் விசாரிச்சு அப்படி ஒன்று நடக்கவே இல்லைங்கிறேன். ஆ அதாவது ஏ கே விஸ்வநாதன் தான் கூட்டிகிட்டு போனாரு, அவர் டிஜிபி ஆகிறதுக்கு, அது அப்படியே நடக்கலைங்கிறேன்.
இல்ல அவ அவ்வளவு சிம்பிளா அவ்வளவு டம்மியா போயிருப்பாரு சிஎம் அவர்கள்.
இல்லைங்க, இவர் ஒரு ரெண்டு லட்சம் பேர் வியூவர்ஸ் பார்க்குறான் ரெட் பிக்ஸில். பெலிக்ஸும் இவரும் ரெண்டு பேரும் தான் சாக்ரடீஸ் அரிஸ்டாட்டில். அவர் சாக்ரடீஸ், இவர் அரிஸ்டாட்டில். ரெட் பிக்ஸ் தான் கிரேக்க சந்தை. கிரேக்க நாட்டில் என்ன நடக்கும்னா, ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு எல்லா வணிக கப்பலும் போய் இறங்குற இடம் எங்கே? ஏதென்ஸ். அப்போது எல்லா நாட்டு கல்ச்சரும் அங்கே வரும். வருகிற பொழுது அங்கே எல்லா நாட்டு பழக்க வழக்கம், எல்லா நாட்டு சித்தாந்தம், எல்லா நாட்டு பழக்கம், வெத்தலை போடுறதுலேருந்து பொயில போட வரைக்கும் எல்லாம் அங்கே உலக நாகரிக தொட்டில ஏதன்ஸுக்குவாங்க கிரேக்ஸ்க்கு. அப்போ அங்கே தான் சாக்ரடீஸ் தோன்றாரு, அரிஸ்டாட்டில், பிளாட்டோ. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான், பெலிக்ஸும் சவுக்கும் தான் தமிழ்நாடு அரசியலை கரைச்சி குடிச்சு சாப்பிட்றவங்க எடப்பாடிக்காக, வேலுமணிக்காக. அங்கே வந்த பிறகு aiadmk வக்கீல் இருந்துச்சு நிற்கிறாங்க. யாருக்காக?
savukku shankar இருக்கு
savukku shankar. aiadmk இவங்க அரசு தரப்புல பொம்பளைங்க போகிற செருப்பு தூக்கி நிற்கிறாங்க. அப்போ aiadmk திமுக சண்டையாக மாறி போச்சு. சவுக்கு மீடியா இப்போ சவுக்கு மீடியாவில் ரெண்டு பேரும் கேஸு, லியோ தலைமறைவு, முத்தளிப்பு நான் தப்பிச்சிட்டாங்க எனக்கு தெரியாதுன்ட்டாரு. அப்போது நீங்கள் நக்கீரன் கோபாலன்னா பல வழக்கு அவர் மேலே, எத்தனையோ வழக்கு. ஏன் ஊடகத்துக்காக அவர் போராடுறார், வேற எந்த குற்றம் அவர் செய்யல. மக்கள்கிட்ட தகவல் போய் சேரணும். இப்போ நம்ம இன்னைக்கு யூ யூடியூப்ல பேசுகிறோம், மக்கள் உடனே பார்த்துடலாம். அன்னைக்கு இல்லாத காலத்தில் நக்கீரன் தான் புலனாய்வு பத்திரிகை, நக்கீரன் இந்த வேலையை செஞ்சார்.
பத்திரிக்கை தான்.
பல வழக்கு, இருநூத்தி ஐம்பது வழக்கு. எவ்வளோ மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தான். இப்போ சவுக்குக்கு நாதி இல்லை. ஏன் நாதி இல்லை? நீ அதிமுகவினுடைய வாடகை பேச்சாளர், நீ உன்னை தூக்கி விட்ட யாருக்கும் விசுவாசமே இல்லை.
விஜயகுமார் உன்னை காப்பாற்றினாரு, ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் புகழேந்தி காப்பாற்றினாரு, அடுத்து ராதாகிருஷ்ணன் காப்பாற்றினாரு. இப்படி பல பேர் யாருமே இன்றைக்கு உங்கள்கிட்ட இல்லை. என்ன காரணம்? யாருக்கு நீ உண்மையல்ல, உண்மையாக அவங்க இல்லை. இதுதான் இப்போ சிறையில் இருக்காரு, கண்டிப்பாக குண்டாஸ் அதில் மாற்றம் இல்லை. ஆறு மாதம் கழித்து வெளியே வருவார். வெளியே வரும்போது இந்த செட்டப்பெல்லாம் முடிஞ்சு போச்சு. அலுவலகம் ஆறு மாதம் இப்போ பணம் கொடுக்கலையா, அலுவலகத்தை காலி பண்ணணும். லியோ காணாமல் போயிட்டார், அலுவலக உதவியாளர், டிரைவர் எல்லாமே வழக்கு.
இல்ல, அவர் நிறைய கம்பெனிகள், நிறைய அரசியல் தலைவர் மிரட்டி எல்லாம் பணம் பறிச்சதா சொல்லப்படுது.
அப்போது
அதெல்லாம் உண்மையா ஐயா?
அதாவது பணம் ரத்தனம் பணம் கொடுப்பாரு. யார்? மணல் ரத்தனம், பாசியம் கண் கண் இப்படி. அதாவது மடியில் கணம் இருக்கிற பூரா வழியில் பணம் பணம் இருக்கும். எல்லாருக்கும் பணம் கொடுக்குறான். சேகர் ரெட்டி பணம் கொடுத்தாரு எல்லாத்துக்கும். ஏன்னா ஆற்று மண்ணில் பூரா அடி அழி வித்த பணம் கொடுத்தானே ஆகணும். இப்போ கரிகாலம் பணம் கொடுத்துட்டு இருக்காரு. ஆ நீங்கள் தொடர்ச்சியாக ஆற்றுக்குள்ளே போய் கேமரா வச்சீங்கன்னா எல்லாருக்கும் பணம் தான். ஏன்? சட்ட விரோதமாக நாலு அடி தான் எடுக்கணும், நாற்பது அடி எடுத்திருப்பான். எந்த மீடியா அங்கே போகிறதில்ல, எடுக்கிறதே இல்லை. காசா கிராண்டு பாசியம் எல்லாமே புறம்போக்கடை எங்கே இருந்தால் பில்டிங் கட்டி வித்துப்புறான். அதெல்லாம் செய்தியாக வர்றதே இல்லை. ஏன் இப்போ பக்கம் பக்கமாக பல கோடிக்கு விளம்பரம். அப்போ யோ இந்த பிரச்சனை இருக்குது, ஆர்டிஐயில் போட்டு இது இந்த வேலையை அன்பு செய்வார், மறைந்த அன்பழகன் செய்வார். இப்போ அன்பழகன் இல்லாதனால அன்பழகன் சிசினானா savukku sankar செய்கிறாரு. இது திமுகவுக்கு நேரடியாகவே aiadmk பின்னணியிலிருந்து முதல்வரையும் ஏடிஜிபி அருணுடைய குடும்பத்தை, அவர் உன் ஆள் தாயா, உன் சமூகம் தானே. இந்த இந்த இடத்துக்கு வருகை வந்தாலும் என்ன போராடி ஒரு ஏடிஜிபி வந்திருப்பார். ஏ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலிருந்து ஒரு ஆள் நீங்கள் எஸ்சி பட்டியலிருந்து பிசிக்கு வாங்கின போராடிட்டு இருக்காங்க, இன்னும் நடக்கவே மாட்டேங்குது. அப்போ ஒரு ஆள் நீ அவனை பாராட்டி சீராட்டி அவனுக்கு நீ எப்படி இருக்கணும்? அந்த ஒரு நம்ம சமூகத்துக்கு ஒரு ஆள் வந்திருக்காரியா அவருக்கு. ஆனால் பொட்டு போட்டு வெளுக்கிற எஸ்ஐ பெண்கள், இன்ஸ்பெக்டர் பெண்கள், ஏசி பெண்கள் எல்லாம் அவருடைய அந்த புறத்துக்கு போகிறாங்கன்னு எழுதுற. ஒரு ஏடிஜிபிக்கு தான் வேலையா இருபத்தி நாலு மணி நேரம்? அப்போ உங்கள்கிட்ட கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லையே. அந்த பெண்களையும் கொச்சப்படுத்துகிறா, போலீஸ் உடையும் கொச்சப்படுத்துகிறா, உன்னுடைய சொந்தக்காரன் அவன், வேற யார் இருந்தாலும் உன்னுடைய உறவினர் அவரு. ஆ
இல்ல, சொந்தக்காரனா பழி வாங்குற அளவுக்கு சோர்ஸ் வந்திருக்குமா அவருக்கு?
இல்லைங்க, என்ன சோர்ஸ்னா Anna D M K source. Anna ஏதாவது ஒரு வேலையை சொல்லியிருப்பாரு, செய்ய செஞ்சிருக்க மாட்டார். ஏதோ டிமாண்ட் வச்சிருப்பாரு, செஞ்சிருக்க மாட்டார், உடனே அடிக்கிறது. இதுதான் மேட்ரு. தரகர்கள் தானே, புரோக்கர்ஸ் தானே, இதுதான் காரணம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்தை வந்தமைக்கு மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.